பேச எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இது பார்த்தீங்கன்னா சபரிமலையோட அதே எபிசோட் மாதிரி தான் வரும். பட் இதில் வந்து சபரிமலையில் இருக்கிறதுனா மித்து மாதிரிலாம் இருக்கும்ல, சில க கதைகள், அது வந்து உண்மையா இல்லையா சொல்லிட்டு நம்ம கூட ஒரு சாமி இருக்காரு, அவர் வந்து சொல்ல போறாரு. அந்த சாமி நீங்க நிறைய தடவை நம்ம விளாக்லேயே பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி போட்ட விளாக்லேயே பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா சபரிமலை மித் பஸ்டர்னு வச்சுக்கோங்க இந்த விளாகை. இப்போ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து என்ன என்ன இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு சொல்ல போறாருன்னு பார்த்துக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் ட்ரெயினில் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். எனக்கு என்ன டேட்டு தெரியுமா? இருபத்தி நாலு டிசம்பர் நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப லேட்டாக தான் வரும், ஜனவரி மாதம் இல்லை சம்திங் அந்த டேட்டில் தான் வரும். போகிறது தெரியல. ஸோ கீப் சப்போர்ட்டிங் கைஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுவாமி சரணம். ஸோ நான் இப்போ சொல்ல போகிற சில விஷயங்கள் ஆக்சுவலி சபரிமலை அண்ட் ஐயப்பன் சம்மந்தப்பட்ட, எப்படி சொல்கிறது, ஹிஸ்டாரிக்கல் அண்ட் மித்தாலிக் மித்தாலஜிக்கலோட ரெண்டு டிஃப்ரென்சஸ். பட் ஆனால் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு ரிப்பீட்டடான ஒரு ஸ்டோரிஸில் தான் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுலேயே வந்து பாதி பேர் வந்து அதோடயே வந்து அவங்களோட புரிதலை வந்து நிறு நிறுத்திக்கிட்டாங்க. அது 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 மட்டுமே வச்சுட்டு வந்து ஐயப்பனை வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலாக இது உள்ள வந்து வந்தோம் அப்படின்னா வந்து நிறையா வந்து விஷயங்கள் வந்து இருக்கு. அதை வந்து ஷேர் ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இதை பற்றி. பட் எங்கள் சைட்ல இருந்தும் வந்து நாங்கள் வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்ன்ற ஒரு இதுக்காக தான் நாங்கள் திருப்பி இதுக்கான ஒரு வீடியோ பண்ணுறோம். மாலை போடுறதுன்னே வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு பெரிய விஷயம் ஆக்சுவலி. அதுவும் இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அன்னைக்கே மாலை போட்டு அன்னைக்கே இருமுடி கட்டியும் போகிறாங்க. சில பேர் வந்து பம்பா கணபதிக்கு வந்து மாலை போட்டுட்டு அங்கேருந்தே ஏறுறாங்க. பட் இதெல்லாம் தாண்டி மூணு பத்திரம் விரதம் இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்றாங்க. மூணு பத்திரம் அப்படின்னா வந்து நாற்பத்தஞ்சு நாள். இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன்ல யாராலையும் வந்து அந்த நாற்பத்தஞ்சு நாள் வந்து இருக்க முடியல. பட் ஐயப்பன் வந்து சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா வந்து நாற்பத்தஞ்சு நாள் வந்து இருந்து minimum minimum of forty five days. அதுக்கு மேலேயும் வந்து எவ்வளோ நாள் வந்து யாராலையும் இருக்க முடியும்னா வந்து இருக்கலாம். பட் ஐயப்பன் சொல்லியிருக்கிறது மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்து கோயிலுக்கு வரவங்களுக்கு வந்து அவங்க வேண்டுறது நடக்கும் அப்படின்றது தான் வந்து ஃபார்மோஸ்ட் திங்.
இது ஒண்ணு. ஓகே. இது இது ஏன் வந்து நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு வந்து இன்னொன்னு சொல்றாரு. அது இல்லாம நாற்பத்தஞ்சு நாள் வந்து அந்த விரதம் இல்லாம வந்து வ- வர்றது வந்து எப்படின்றதும் வந்து அவர் வந்து சொல்றாரு. கடைக்கு போனா காசு இல்லாம எப்படி கடைக்கு போனா என்ன எப்படி வந்து இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றது வந்து அவர் வந்து அவரே வந்து குறிப்பிட்டிருக்கார். இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஐயப்பன்றது வந்து ஐயப்பன் வந்து அதான் சிவனுக்கும் விஷ்ணுக்கும் வந்து பிறந்து பம்பால வந்து இருந்து தென் வந்து ஆஹ் ராஜா எடுத்து ராஜசேகர பாண்டியன் எடுத்து வளர்த்து மகிஷியை வதம் பண்ணி திருப்பி வந்து அதை புலி கொண்டு வந்து புலிப்பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ்வல் ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். பட் இதுல வந்து பெரிய டிஃப்ரென்ஸே என்ன அப்படின்னா, அந்த மகிஷி அப்படின்றது வந்து ஒரு அசுரர்கள். ஓகேங்களா? அசுரர்கள்லாம் வந்து ஐயப்பனோட இப்போ ஆக்சுவல் ரெக்கார்டு வந்து படி வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த பந்தளம் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. அரண்மனை அங்கெல்லாம் போயிட்டு நீங்க செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் வருஷம் பின்தங்கிய டீட்டெயில்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆயிரம் வருஷம்ன்றது வந்து இட்ஸ் எப்படி சொல்றது, நம்ம நம்மளால வந்து செக் பண்ணி வந்து பார்க்க முடியும் ஹிஸ்டாரிக்கலா. அப்படி பார்க்கும்போது அந்த டைம்ல வந்து ஆஹ் அசுரர்கள்லாம் வந்து இருந்திருப்பாங்களா வந்து பெரிய டவுட்டு. கண்டிப்பா வந்து சான்ஸே வந்து இல்லை. அது வந்து ஒரு காலம். ஓகேங்களா? அது வந்து மித்தாலஜி. டோட்டலா வந்து மித்தாலஜினா வந்து ஒரு சொல்லியிருக்காங்க, அதை வந்து பின் அதை வந்து நம்பி அதுபடி வந்து போறோம்.
பின்பற்றது பின்பற்றிட்டு வர்றது.
ஓகேங்களா? ஆனா ஹிஸ்டாரிக்கல்ன்றது ஐயப்பன் அப்பயும் வந்து இருந்திருக்காருன்றது வந்து இருக்கு. பட் ஆனா இது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட். எப்படி அப்படின்னா, அதான் ஆஹ் முருகர் மாதிரியும் விநாயகர் மாதிரியும் ஐயப்பனும், ஐயப்பனை வந்து சாஸ்தான்னு வந்து சொல்லுவாங்க. ஆஹ் கேரளால வந்து ஆஹ் சாஸ்தா.
எல்லா டெம்பிள்ஸ்லயும் சாஸ்தாவும் தான் போடும்.
இந்த சாஸ்தாலே வந்து நிறைய சாஸ்தா இருக்கு. ஏழு எட்டு விதமான வந்து சாஸ்தா இருக்கு. இப்ப ஐயப்பன்றது வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்ரீ தர்ம சாஸ்தா.
ஸ்ரீதர்ம
ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பால பால சாஸ்தா, கல்யாண சாஸ்தா, இந்த மாதிரி வந்து நிறைய சாஸ்தா வந்து இருக்கு. ஆஹ் நம்ம வந்து கேரளாலேயே எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டு தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கலாம். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து சாஸ்தா வழிபாடு வந்து பெரிய வந்து ஆஹ் பெரிய லெவல்ல வந்து இருக்கும். சபரிமலையில உள்ள ஐயப்பனை மட்டும்தான் வந்து சாஸ்தாவை மட்டும்தான் நம்ம வந்து ஐயப்பன்றது வந்து சொல்லி வந்து நம்ம வந்து கூப்பிடுறோம். இது ஒண்ணு. இப்படி இருந்துட்டு இருக்க சாஸ்தா வழிபாடு நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதான் விநாயகர் போலையும் முருகர் போலையும் கைலாய மலையில தான் கைலாய மலையில தான் வந்து ஐயப்பனும் வந்து பிறந்து இருந்திருக்காரு.
அப்ப இருந்திருக்கும் போது தான் வந்து மகிஷிய வந்து வதம் பண்றதுக்கு ஐயப்பன் கிட்ட வந்து ஆணையிடுறாரு வந்து சிவபெருமான்.
வதம் பண்ணி
அந்த வேலையினால அவர் வந்து இதே கேரள தேசத்துல வந்து வதம் பண்றாரு. ஓகேங்க. வதம் பண்ணிட்டு அத்தோட அவரோட கடமை வந்து முடிஞ்சிருது. அதுக்கடுத்து வந்து அவர் வந்து தேவலோகத்துக்கே வந்து போயிடுறாரு. ஆனா சுமார் தொள்ளாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பந்தள தேசம் அப்படின்றது வந்து கேரளால வந்து இருக்கு. பந்தள தேசம்ன்றது வேற எதுவும் கிடையாது. நம்மளோட பாண்டியர், சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்கல்ல, அதுல பாண்டியர்கள் தான் வந்து பந்தளத்தை ச- பந்தளத்தை சேர்ந்தவங்க தான் பாண்டியர்கள். பாண்டியர்கள்லயே வந்து நிறைய வந்து பேக் அண்ட் ஃபோர்த் வந்து போயிட்டு வரும். ஓகேங்களா? அஹ் ஒரு டைம் வந்து சோ சோலாஸ் வந்து கிரேட் பீரியட்ல இருப்பாங்க. ஒரு டைம் வந்து பாண்டியாஸ் வந்து கிரேட் பீரியட்ல இருப்பாங்க. அந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா வந்து பாண்டியாஸ் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த் வந்து அவங்களுக்கு வந்து கம் கம்மியா இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து மெயினாக வந்து தென்பாண்டி தென்பாண்டிய அஹ், பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தென் பாண்டியர்கள் தான் இந்த பந்தலர்கள். அந்த பந்தளம்ன்ற நேம் வந்து எப்படி வ- வது- வருது அப்படின்னா, தென்காசியில உள்ள செங்கோட்டை, ஆஹ் கேரளால உள்ள பந்த ஆஹ் பந்தளம், ஸோ இதெல் இதெல்லாம் வந்து பத்து பத்து தேசங்கள். ஓகேங்களா? தாமரையில வந்து மெயினா வந்து என்னன்னா வந்து பத்து இதழ்கள் இருக்குன்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து பத்து இடங்கள்ல தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா பத் அந்தளம் அப்படின்றது இருக்காங்க. அது வந்து நாளடைவுல வந்து பந்தளம் அப்படின்றது வந்து மருவி மருவி மாறி இருக்கு.
அதுதான் பந்தளமா மாறிடும்.
ஓகேங்களா? அங்க ஒரு ராஜா வந்து இருந்துட்டு இருக்காரு. அவர் வந்து பாண்டியர் தான். அவர் தான் வந்து ராஜசேகர பாண்டியன்.
அவர் தான் ஐயப்பனோட தத்தப்பா, தத்தப்பா மாதிரி.
ஓகேங்களா? ஆஹ் தத்து அப்பன் தான். பட் ஆனா அந்த சாஸ்தா அந்த மகிஷி வதம் பண்றது அதெல்லாம் வந்து செப்பரேட்டா வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எப்படி வந்து அ- அந்த ராஜாக்கு திருப்பி வந்து ஐயப்பன் வந்து வராரு அப்படின்னா, உதயணன் அப்படின்னு வந்து சொல்லி வந்து ஒரு கொள்ளைக்காரன் வந்து இருக்கான். அவன் மக்களையும் வந்து கொடுமைப்படுத்துறான். அவன் வந்து சர்வாதிகாரியா வந்து இருக்கான். ஓகேங்களா? அவன் வந்து எல்லா ராஜ்யத்தையும் வந்து துவம்சம் செய்யறான். இதுல அந்த ராஜாவும் வந்து பாதிப்படைகிறாரு. அவரும் வந்து என்னது கடவுள்கிட்ட வந்து வேண்டுறது சிவபெருமான. சிவபக்தர், பெரிய சிவபக்தர் வந்து ராஜசேகர பாண்டியன். இவ உதயணன் வந்து இப்படி இருக்கிறப்போ அப்ப சாஸ்தா வழிபாடு வந்து இது அதான் ஸ்ரீ ஐயப்பன் கோயில் சபரிமலையில அப்பயும் வந்து இருந்தது ஒரு சாஸ்தா கோயில். அப்ப இருக்கிற ஒரு மேல் சாந்திய வந்து அவன் என்ன பண்றான், சூரிய அவன் எல்லா இடத்துக்கும் போயிட்டு சூறையாடிட்டு இருக்கும்போது அந்த கோயிலுக்கும் வந்து கோயில் எல்லாம் நல்லா இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அங்க உள்ள மேல் சாந்தியை வந்து கொலை பண்ணிடுறான்.
அந்த மேல் சாந்தியோட பையன் பேர் வந்து என்னன்னா ஜெயந்தனன். அந்த ஜெயந்தனன் அதை வந்து ஒளிஞ்சிருந்து வந்து பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன என்ன பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, இந்த இ- இவனை வந்து காலி பண்ணணும் அப்படின்றது வந்து நினைக்கிறார். நினைக்கிறதுனால அவர் வந்து என்னது எல்லா போர் பயிற்சி எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு இந்த உதயணனோட கூட்டத்திலே வந்து ஒரு ஆளா வந்து சேர்றார். சேர்ந்துட்டே இருக்கும்போது இந்த உதயணன் வந்து பந்தளத்துல உள்ள ஒரு அரசியவும் வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கு. அதனால வந்து கல்யாணம் பண்றதுக்கு தூது அனுப்புறாரு. ஆனா அந்த தூதை வந்து அந்த பாண்டிய மன்னன் வந்து ஏத்துக்கல. ஏத்துக்காததுனால அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு வர்றாரு இந்த உதயணன். இந்த உதயணன் வந்து கடத்திட்டு வந்து வச்சிருக்கிறது. அதே சமயம் இந்த ஜெயந்தனன் இவங்களோட அணியில வந்து இருக்காரு. இந்த உதயணனோட உதயணனோட அணியில வந்து இருக்காரு. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு டைம் வந்து கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு அவர் வந்து திருப்பி வந்து அஹ், சூறையாடுறதுக்கு போர் பண்றதுக்கு வந்து போயிடுறாரு. அந்த டயத்துல உதயன் அஹ், ஜெயந்தனன் வந்து இவங்களை வந்து பாத்துக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து அஹ், அதான் இவர் இந்த ஜெயந்தனன் வந்து எங்க இருக்காரு அப்படின்னா பொன்னம்பலமேடு அப்படின்ற இடத்துல வந்து இந்த ஜெயந்தனன் வந்து இருக்காரு. பொன்னம்பலம், இப்போ இந்த பொன்னம்பலம் மேடுன்னு சொன்னோன்னா வந்து எல்லாருக்கும் வந்து தெரியும், ஜோதி தெரிகிற இடம்ன்றது வந்து தெரியும். இந்த பொன்னம்பலத்தோட பேர் எப்படி வந்தது அப்படின்னா பொன் அம்பலம் அப்படின்பாங்க. பொண்ணு பொன் அப்படின்னா பொன்னாலான அம்பலம். அம்பலம்னா கோயில், ஒரு மேடை, பெரிய மேடை. அது ஒரு தனி ஒரு ஸ்டோரி. ஆனா ஆஹ் அது என்ன, அது ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா ஐயப்பன் வந்து அதான் வ- வந்திருந்த போது வந்து அங்க வந்து தேவர்களும் பரசுராமர், அகத்தியர் எல்லாரோட முன்னிலையிலையும் வி- விஸ்வகர்மான்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கட்டிடங்கள்லாம் கட்டுறதுக்கு வந்து அஹ், பெரிய தே தேவலோகத்துல வந்து இருக்கிறவங்க அவங்களுக்கு ஆணையிட்டு அவங்க வந்து கட்டுறாங்க. அதுதான் வந்து பொன்னம்பலம். பொண்ணுன்னா வந்து தங்கம், தங்கத்தால ஆன அம்பலத்துல ஐயப்பனை வந்து உட்கார வச்சு எல்லாருக்கும் வந்து இந்த ஸ்லோகம் தெரியும், லோக வீரம் மகா பூஜ்யம்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை வந்து எல்லாரும் வந்து சொல்றாங்க அங்க உட்கார வச்சு. ஸோ இதுதான் வந்து பொன்னம்பல மேடோட பேருக்கான பேருக்கான வந்து விஷயம் ஆக்சுவலி ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா.
Short history.
சரி, ஓகே, நம்ம இப்போ பேக் டு நம்மளோட இந்த ஸ்டோரிக்கு வரலாம். இந்த ஸ்டோரியில வந்து என்ன அப்படின்னா, அதான் ரெண்டு பேரும் கனவுலையும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐயப்பன் வந்து அஹ், வந்து நீங்க ரெண்டு பேரும் வந்து அஹ், கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கே வந்து மகனா வந்து பிறப்பேன் அப்படின்றது வந்து சொல்றாங்க. இதுலதான் வந்து இந்த ஜெயந்தனனை வந்து சிவனோட அம்சமாவும் அந்த பந்தள இளவரசிய வந்து விஷ்ணுவோட இதுவாகவும் வந்து பார்க்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஆஹ் எல்லாரும் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டா வந்து நான் சொல்றேன்றதுன்னு நினைக்க வேணாம். அது வந்து புராதனம், மித்தாலஜிக்கல் நடந்தது. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பாற்கடல் கடையும் போது வந்து மோகினியா மாறினாங்க, கவர்ந்தாரு. ஆஹ் மோகினி வந்து சிவனை கவர்ந்தாரு. அதுக்கடுத்த வந்து அதான் சாஸ்தா சாஸ்தாவான ஐயப்பன் வந்து பிறக்கிறாரு. அது நடந்தது. அது வந்து மகிழ்ச்சியா வதம் பண்றாரு, முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி தொள்ளாயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜெயந்தனனுக்கும் வந்து ஜெயந்தனுக்கும் அந்த இளவரசிக்கும் வந்து பிறக்கிறாரு. திருப்பி ஆஹ் திருப்பி பிறக்கிறாரு. அவருக்கு வந்து ஆரிய கேரள வர்மன் அப்படின்ற வந்து பேர் வைக்கிறாங்க. அவர் தான் திருப்பி வந்து என்னன்னா இந்த இவனை உதயணனை வந்து அழிச்சு திருப்பி வந்து இந்த சாஸ்தா கோயில் வந்து இப்போ உள்ள சபரிமலை வந்து திருப்பி வந்து எ- எழும்புறதுக்கு வந்து ஒரு காரணமா இருக்காங்க. அப் இது வந்து அப்படியே வந்து இங்கேருந்து வந்து நீங்க வந்து லிங்க் பண்ணீங்க அப்படின்னா அதான் பம்பையில வந்து ராஜாக்கு வந்து குழந்தை கிடைக்கிறதும், அவர் வந்து எடுத்துட்டு போறதும், புலிப்பால் தேவன் வந்து அவங்க அம்மா வந்து இது பண்றதும், ஓகேங்களா? இங்கேருந்து வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலயும் வந்து கனெக்ட் ஆகும். ஆனா அப்பார்ட் ஃப்ரம் வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து வதம் பண்றதா இருக்கட்டும், சிவபெருமான் இதுவை வந்து பம்பையில வந்து விட்டுட்டு போறதா இருக்கட்டும், அப் அதை அதை மட்டும் இதுல இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா லைன்ஸும் வந்து இப்போ வந்து கனெக்ட் ஆயிடும். இப்பதான் வந்து பாபர் வந்து உள்ள வர்றாரு. ஓகேங்களா? அஹ் ஆயிரம் வருஷத்துல வந்து பாபர் அஹ், ஒரு இஸ்லாமியர் வந்து இந்தியால வந்து இருக்கிறதா வந்து நீங்க வந்து கணக்கு பண்ணலாம். ஆனா எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர் வந்து இந்தியால வந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து முடியவே முடியாது. ஓகேங்களா? நீங்க ஹிஸ்டரியை பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாம் தோணுனதே வந்து அதான் ஒரு ஆயிரம் வருஷமா தான். அதுல இருந்து நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கனெக்ட் ஆகும். ஆனா அதுக்கு பின்னாடி போனா இஸ்லாம்ன்ற ஒரு மதமே வந்து கிடையாது. ஸோ இது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு பாயிண்ட். இதுதான் ஆக்சுவலி வந்து ஆரிய கேரள வர்மனை பத்தி வந்து சொல்லணும்னு நினைக்கிறது. மிச்சபடி அதுதான் அவங்க தந்தைக்கு, வளர்ப்பு தந்தைக்கு வந்து ஆணையிடுறாங்க. திருப்பி வந்து அந்த கோயில் வந்து கட்டப்படுது. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து கோயில் வந்து அப்படியே வந்து வந்துட்டு இருக்கு. இதுல எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. அதான் ஐயப்பன் வந்து இருக்காரு. அவர் வந்து அவர் அவதரிச்ச இது கரெக்டா வந்து முடிஞ்சிருது. அவர் வந்து போயிடுறாரு. அவரு அதான் நமக்காக வந்து தவம் பண்றாரு, அந்த கோலத்துல இருக்காரு. அதே மாதிரி வந்து போயிடுறாரு. இதுதான் வந்து விஷயம்.
சரி சாமி, இப்போ ஐயப்பா கல்யாணம் படிக்கிறதுக்கோசம் மஞ்சமா தான் ஒருத்தவங்க இருந்தாங்க.
நெக்ஸ்ட் ம்
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே. இப்போ மாளிகைப்புறத்து மஞ்ச மாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐயப்பன் சந்நிதிக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தவங்க வந்து இரு- இருக்காங்க. ஒரு அம்மன் சந்நிதி வந்து இருக்கு. அது வந்து எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஆஹ் மகிஷி வந்து வதம் பண்றதுக்கு அப்புறம் வந்து இரு இருக்கிற நல்ல நல்ல ஆ ஆத்மாவா ஆனதுக்கு அப்புறமா இருக்கிற ஒருத்தவங்க, அவங்க வந்து ஐயப்பனை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்குன்றது வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. மாளிகைப்புறத்து மஞ்ச மாதா மாணிக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு சரணத்துல வந்து ஒரு ச- ஒரு இது ஒரு சரணம் வந்து வரும். மாணிக்கமே அப்படின்னு வந்து சொன்னா வந்து யாரும் வந்து இன் ஜென்ரல் உங்களை வந்து மாணிக்கமேன்னு சொல்றாங்க அப்படின்னா யாரா இருக்கலாம்? உங்க அப்பா அம்மாவா இருக்கலாம், ஓகேங்களா? உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது.
ம். ஆமா.
சேம் அதே மாதிரி தான் மாளிகைப்புறத்து மஞ்ச மாதான்றது வந்து கல்யாணம் பண்ணி பண்றதுக்காக காத்துட்டு இருக்க ஒரு ஆஹ் இது கிடையாது, கடவுள் கிடையாது. அவங்க ஒரு துர்க்கை அம்சமும் பகவதி அம் அம்சமாவும் இருக்கிற ஒரு அம்மன் அங்க வந்து இருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் அதுதான் வந்து மாளிகைப்புறத்து மஞ்ச மாதா. அது ஒரு பேர்ல, இந்த பேர்ல வந்து அங்க வந்து குடிக்கொண்டிருக்காங்க அந்த கோயில்.
சரி சாமி, இப்போ ஆ மலைக்கு வந்து இப்போ கன்னிசாமி யாரா வராம இருந்தாங்க, ஒரு வருஷமாச்சு கன்னிசாமி வரலைன்னா ஐயப்பனுக்கும் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கல்யாணம் ஆயிடும் அந்த வந்து ஒரு இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். இது பத் இது மாதிரி வந்து எங்கேயுமே வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஆஹ் பந்தள ராஜ ராஜ குடும்பம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுல வந்து அவங்க கிளியரா வந்து சொல்றது என்னன்னா, அதுதான் அவங்க வந்து மாளிகைப்புறத்து வந்து மாளிகைப்புறத்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சபதம் வந்து பண்ணியே தரல. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து எங் அவங்களோட குறிப்புல வந்து எங்கேயுமே வந்து இல்லைன்னு சொல்றது தான் அவங்க டிக்ளேர் பண்றது. இது வந்து நாளடைவுல வந்து அதான் மித்து வந்து அப்படியே வந்து பரவி வந்து இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி எந்த இடத்துலையுமே வந்து ஒரு தரவும் வந்து இருந்ததில்லை. இதெல்லாம் தாண்டி ஐயப்பன் வந்து இன்றும் வந்து இருக்கிறார் அப்படின்ற உணர்றதுக்கு வந்து சில ஆஹ், விஷயம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து ரெண்டு மூணு விஷயம். ஆஹ் ஒண்ணு வந்து ஆபரண பெட்டி. ராஜா வந்து ஐயப்பனுக்காக செஞ்சு வச்ச ஆபரண பெட்டி பந்தளத்திலிருந்து நம்ம சன்னிதானம் அடையிற வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா வந்து இது பருந்து பருந்து வந்து என்னன்னா மேல வந்து பறந்து வந்து வந்துகிட்டே வந்து இருக்கும்.
நகைகள். ஆமா.
பருந்து வந்து யூஸ்வலா வந்து விஷ்ணுவோட அம்சம் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அதுதான். ஸோ வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ எண்ட் ஆகுற வரைக்கும் வந்து பருந்து வந்து மேலே வந்து பறந்து வந்துக்கிட்டே வந்து இருக்கும். இத்தனை வருஷங்களா வந்து தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே வந்து இருக்கு. இது ஒன்று, ஒரு ஒரு- இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த ஜோதின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த ஜோதி, மகர ஜோதின்றது, ஆமா, இப்போ வந்து நம்ம பொன்னம்பலம் மேட்ல காட்டுறது வந்து மனிதர்களால வந்து ஏற்றப்படுகின்ற ஒரு ஜோதி தான்.
இப்போ நான் ஆரம்பத்துல வந்து ஜெயந்தனன் உதயணன் வந்து ஒரு குறிப்பு வந்து சொல்லியிருப்போம் உங்களுக்கு. இந்த ஜெயந்தனன் வந்து அதுதான் அவங்க அப்பா வந்து மேல் சாந்தி வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா அவர் தங்கியிருந்த இடம் தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொன்னம்பலம் மேடு.
பொன்னம்பலமேடு.
அந்த பொன்னம்பலம் மேடுல அவர் தங்கி இருந்தது, அந்த இளவரசியோட தங்கி இருந்து அங்கதான் வந்து இதாச்சு. அங்கேருந்து பம்பா வந்து அந்த ராஜாக்கு தெரியிற மாதிரி வச்சு அங்கேருந்து வந்து ர- அரண்மனைக்கு வந்து போனார் ஐயப்பன். ஸோ இங்கேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு சம் இயர்ஸ் வரைக்கும் ஒரு திருவிழாவாக நடந்துட்டு இருக்கு. அந்த ட்ரைபல்ஸ் ட்ரைபல்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல. அது வேற யாரும் இல்லை, இந்த ஜெயந்தனோட ஆஹ், வம்சாவரி தான் வந்து வம்சாவரி தான் வந்து ட்ரைபல்ஸாக வந்து ஒரு க ஒரு க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம கவர்மெண்ட்டே வந்து இதெல்லாம் செக் பண்ணிட்டு அங்கே யாரும் இல்லாத மாதிரி வந்து பார்த்துக்கிட்டு இவங்களே வந்து வருஷம் வருஷம் வந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி மகர சங்கராத்திரி அன்னைக்கு நீங்க வந்து ஆறுல இருந்து ஆறே கால் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வானத்துல அவ்வளோ இருட்டு வந்து ஆயிடும். குளிர்காலத்துல மோஸ்டா வந்து இருட்டு வந்து சீக்கிரமா வந்துடும். அதுவும் வந்து மலை பிரதேசங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா லைட்டே வந்து இருக்காது. இதை தாண்டி எத்தனையோ நட்சத்திரம் இருக்கு. ஆனா அத்தனை நட்சத்திரமும் வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. ஸ்லோவா வந்து ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் வானத்துல வந்து ரொம்ப நேரம் ஒரு கு- குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வந்து இருக்கும். அதுதான் வந்து ஆக்சுவலி வந்து ஐயப்பன் ஐயப்பன் வந்து ஜோதி ரூபமா வந்து காட்சி தர்றது.
ஜோதி ஜோதி வடிவில வந்து காட்சி தரும்.
ஆஹ் காட்சி தர்றது. ஆனா நாளடைவுல ஆஹ் இது வந்து மாறி போச்சு. இது வந்து ஜோதி, அது வந்து மகர விளக்கு அப்படின்னு சொல்லி. பட் ஐயப்பன் இருக்காருன்றதுக்கு வந்து இது ரெண்டும் வந்து மிகப்பெரிய சாட்சி. அந்த மகர சங்கராத்திரி அன்னைக்கு வந்து நடக்கிற ஒரு விஷயம். இதை தாண்டி நம்ம அந்த மஞ்சமாதா பக்கத்துல மணிபண்டம்னு சொல்லிட்டு வந்து ஒரு இடம் இருக்கும். அதை வந்து யாருமே வந்து பெரிய அளவுல வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா சபரிமலையிலேயே வந்து பொன் அஹ் பதினெட்டு படிக்கு அப்புறம் வந்து எந்த இடம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த மணிமண்டபம் தான். மோர் தன் தி எப்படி சொல்றது, நம்ம சுவாமி இருக்க இடத்த விட பதினெட்டு படிக்கு அப்புறம் மணிமண்டபம் வந்து பிரசித்தி பெற்றது. ஏன் சொல்றேன் அப்படின்னா அங்கதான் வந்து அந்த ஆரிய கேரளவர்மன் அங்க வந்து அவர் வந்து தவம் இருந்து மறைஞ்சு போனதா வந்து சொல்றாங்க.
ஆ நான் செக் பண்ண வரைக்கும் எனக்கு அப்படிதான் வந்து தெரியுது. இன்னைக்கும் அது அந்த மணி மண்டபம் வந்து எப்ப தொறக்குது அப்படின்னா, மகர சங்கராத்திரி அப்போ ஒரு மூணு நாள் மட்டும் தான் வந்து மகர ச அ அடுத்து வர மூணு நாள்ல மட்டும் தான் வந்து அந்த இடம் வந்து தொறந்திருக்கும்.
ஆ.
வேற எந்த நாள்லயும் வந்து அந்த மணிமண்டபம் வந்து தொறக்கறதில்ல. அங்க தான் வந்து ஆ வந்து மணிகண்ட சுவாமியா போறவங்கள அங்கேருந்து அந்த மணிய வந்து கய கழட்டுனா வந்து நல்லதுன்றது சன்னிதானத்த விட மணிமண்டபத்துல வந்து கய கழட்டுறது வந்து விசேஷம். ஆ அப்படிதான் வந்து நான் பார்த்துருக்கேன். எனக்கும் வந்து வந்து அப்படிதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா நெறைய சாமிமார்கள் வந்து என்ன பண்றாங்க, ஐயப்பன்மார்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து, ஆ கணபதி கிட்டேயும், சன்னிதானத்துல ஐயப்பன் பின்புறத்திலயும் வந்து கழட்டுறாங்க. ஆனா அதெல்லாம் விட மணி மண்டபத்துல கழட்டுறது தான் வந்து விசேஷம். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 விஷயம் ஆக்சுவலி நம்ம எதுக்கு பண்றோம், ஏன் பண்றோம்னே தெரியாம வந்து இருக்கு. அது கொஞ்சம் கரெக்டா பண்ணோம் அப்படின்னா வந்து முழு ஆ இது வந்து நமக்கு வந்து க கிடைக்கலாம். நம்ம பண்ற விஷய அ விஷயத்தோட இது பலன்.
பலன் பலன் மாதிரி.
ஸோ இது ஒண்ணு. இன்னொரு ஒரு விஷயம், ஆ ஆக்சுவலி வந்து கன்னிமூல கணபதி அப்படின்னா வந்து அதுவுமே ஒரு தப்பான ஒரு புரிதல் வந்து இருக்கு. எல்லாரும் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, கன்னிமூல கணபதின்றது நம்ம பம்பா கணபதி வந்து கன்னிமூல கணபதி அப்படின்றது வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து முற்றிலும் வந்து தப்பான ஒரு இது. கீழே பம்பா பக்கத்துல இருக்கிறது பம்பா கணபதி, வெறும் வந்து கணபதி, அவ்வளவுதான். மேல ஐயப்பன் சன்னிதானத்துக்கு பக்கத்துல இருக்கிற கணபதி சன்னிதானம் தான் கன்னிமூல கணபதி. ஸோ இந்த சின்ன சின்ன விஷயம் வந்து ஆக்சுவலி வந்து சாமிமார்கள் வந்து அவங்கவுங்களா வந்து கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் வர அ கன்னிமா கன்னிமார்களுக்கு வந்து கரெக்டா கரெக்டான வழியில இன்ஃபோஸ் வந்து கொடுத்தா வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும்.
ஜென்ரேஷன்.
ஸோ இதுதான் வந்து சொல்லணும்னு நினச்சது. அப்புறமா நம்ம வீடியோஸில் வந்து மற்ற கோயில்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி வந்து சோட்டானிக்கரை மட்டும் வந்து நான் சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து அந்த கோயிலில் இருக்கிற பகவதி அம்மன் வந்து மூணு வேளைக்கும் மூணு விதமாக வந்து காட்சி அளிப்பாங்க அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. அதுவும் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. காலையில் வந்து சரஸ்வதியாகவும், மதியான டயத்தில் வந்து ஈஸ்வரியாகவும், ராத்திரி வந்து துர்க்கையாகவும் வந்து காட்சி தருவாங்க. அதுவும் துர்க்கையாக காட்சி தரும்போது வந்து உக்ரம் வந்து ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. அந்த நம்ம வந்து பார்க்கும்போதே வந்து என்னன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க.
ரெட் அந்த மாதிரி ஆகுது.
ஃபேஸில் வந்து அதான் துர்க்கையாக இருக்கும்போது வந்து அந்த உக்கிரம் வந்து ரெட் கலராக வந்து தெரியும். காலையில் இருக்கும்போது சாந்தமாக வந்து இருக்கும். தென் வந்து மதியானம் வந்து ஈஸ்வரியாக இருக்கும்போது கோல்டன் கலரில் வந்து இருக்கும். இது வந்து அங்கே போகிறவங்க வந்து உணர்றாங்க. ஸோ சோட்டானிக்கரை வந்து இதுக்கு தாண்டி வந்து ஃபேமஸ் அப்படின்னா வந்து மனதளவில் வந்து சரியில்லாதவங்களை வந்து சரிப்படுத்து படுத்துகிற ஒரு இடமாவும் வந்து இன்றைக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரின்னு வந்து சொல்லலாம். அங்கே போயிட்டு வந்து இருந்து ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் இருந்து குணமாகி வந்து இன்றைக்கும் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து சோட்டானிக்கரை சோட்டானிக்கரை பற்றி வந்து ஒரு வந்து விசேஷமான வந்து ஒரு விஷயம். அடுத்து வந்து நம்ம குருவாயூர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குருவாயூரும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற வந்து ஒரு தலம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூலவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப விஷ்ணு பரமாத்மாவே அவர் கையால் அவரையே வந்து சிற்பம் வந்து செ செதுக்கி அதை வந்து பிரம்மா கிட்ட கொடுத்து வச்சிருந்தாரு.
சரி,
அது மாறி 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 வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கிருஷ்ணர்கிட்டயே வந்து வ- வந்துருச்சு. கிருஷ்ணர் வந்து அவதரிக்கும் போது இந்த ஆஹ், இதான் விஷ்ணு பரமாத்மா சிலை அவரே வச்சு அவரே வந்து பூஜை பண்ணியிருக்காரு. ஆனா துவாரகா அழியும் போது இந்த சிலை வந்து கடலுக்குள்ள போயிடுச்சு. இந்த கடலுக்குள்ள போன சிலைய பரசுராமர் வந்து மீட்டு இவங்களோட குருவும் வாயு அப்படின்பாங்க. வாயு அப்படின்னா வந்து காத்து, குருனா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும், வேலகுரு பகவான். ஸோ இந்த ரெண்டு பேரோட ஹெல்ப்போட அதை மீட்டிருக்காரு பரசுராமர். மீட்டு கேரள கேரள தேசத்துல வந்து ஆஹ், இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதனாலதான் வந்து குரு வாயூர் அப்படின்றது வந்து நேம் வந்து அந்த அந்த ஊருக்கும் அந்த சுவாமிக்கும் வந்து வந்திருக்கு.
அந்த கோவிலுக்கும்.
ஸோ இதுதான் வந்து குருவாயூர் ஐயப்பனோட வந்து ஒரு விசேஷமான ஒண்ணு. விஷ்ணு பரமாத்மாவே அவர் கையால அவரையே வந்து செதுக்கி வச்சிருந்த ஒரு ஆஹ், ஒரு சிலை அது வந்து பூலோகத்துக்கு வந்து இங்க கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வந்து சொல்லணும்னு நினைச்சிருந்தது. ஸோ இதோட நம்ம இந்த எபிசோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? சுவாமி சரணம்.